தமிழ்நாட்டு அரசினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய அமெரிக்க பயணத்தை வெற்றிகரமாக முடித்து தமிழ்நாடு திரும்பி இருக்கிறார். இந்த தருணத்துல அமெரிக்கா வாழ் தமிழர்கள் இவருடைய பயணத்தை பற்றி என்ன நினைக்கிறார்கள்? அமெரிக்க பயணத்தால் தமிழ்நாட்டிற்கு என்ன லாபம், என்ன முதலீடுகள் வருகின்றன? ஏற்கனவே இங்க இருக்கிற கம்பெனிகளை தான் அவர் அங்க போய் பார்த்திருக்கிறார், திருப்பியும் இதனால என்ன யூஸ் அப்படின்னு வரக்கூடிய கேள்விகள் எல்லாம் நிறைய வருது. உள்ளபடியே தமிழ்நாட்டு முதலமைச்சரினுடைய அமெரிக்க பயணம் என்பது எந்த வகையிலெல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும் என்பதை பற்றி அமெரிக்க வாழ் தமிழர், அமெரிக்காவில் சாஃப்ட்வேர் துறையில், மென்பொருள் துறையில் பல ஆண்டுகளாக பணியாற்றி வரக்கூடிய நம்முடைய தமிழ்நாட்டைச் சேர்ந்த திரு ஜீவா அவர்கள் டெக்சாஸ் டாலஸ்ல இருக்கிறார். அவர் நம்மோடு இணைகிறார். இந்த முதலமைச்சருடைய பயணம் குறித்தும் அதனால் ஏற்பட இருக்கக்கூடிய நன்மைகள் குறித்தும் அவர் நம்மோடு உரையாட இருக்கிறார். உங்க வீட்டுல காலேஜ் போற வயசுல பசங்களோ குழந்தைங்களோ பேரன் பேத்திகளோ இருந்தால் உங்களுக்கு இந்த பேட்டி ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால கொஞ்சம் அவசியம் இந்த பேட்டியை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கும் இது அரசியலை தாண்டி பலன் தரக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லி ஜீவாவை அன்போடு வணக்கம் சொல்லி வரவேற்கலாம். வணக்கம் ஜீவா, நலமா இருக்கீங்களா?
வணக்கம் செந்தில் அண்ணன். நல்லா இருக்கிறேன். நீங்க எப்படி இருக்கிறீங்க?
நலமா இருக்கேன், நலமா இருக்கேன். முதல்ல ரொம்ப சுருக்கமா ஜீவா கார்த்திக் யார் அப்படிங்கிறத, ஏன்னா நீங்க இப்ப அங்க என்னவா இருக்கிறீங்க அப்படிங்கிறத பற்றி சுருக்கமா, இங்க என்ன படிச்சீங்க, அமெரிக்காவுக்கு எப்படி இந்த வாய்ப்பு கிடைச்சது, நீங்க அங்க என்னவா இருக்கிறீங்க, என்ன பணியாற்றி கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிறத சுருக்கமா சொன்னீங்கன்னா தான் நீங்க பேச போற சப்ஜெக்ட் மீது மக்களுக்கு ஒரு நம்பிக்கையும் அது குறித்த ஒரு தெளிவும் கிடைக்கும். உங்களை பத்தி ஒரு சிறு குறிப்பு.
கண்டிப்பா, கண்டிப்பா. நான் வந்து 2004ல என்னோட பொறியியல் கல்லூரி படிப்ப முடிச்சேன். பிஇ இன் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி படிச்சேன். நான் படிச்சது வந்து சிவகாசி பக்கத்துல திருவேங்கடம் அப்படின்ற ஒரு சின்ன ஊர்ல இருக்கிற ஒரு செல்ஃப் ஃபைனான்ஸ் இன்ஜினியரிங் காலேஜ் தான் படிச்சேன். அப்புறமா 2006ல நான் வந்து அமெரிக்கா வந்தேன். ஆரம்பத்துல நான் வந்துட்டு சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் ஜாப் தான் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா கடந்த 20 வருடங்கள்ல சில வேலைகள்லாம் மாறி இப்போ வால் ஸ்ட்ரீட்ல முக்கியமான உலக மிகச்சிறந்த வங்கிகள் இருக்கு இல்லையா? அதுக்கு வந்துட்டு அவங்க நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் பண்ணுவாங்க. அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்க்கு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற ஒரு ஃபேர்ம்ல, ஒரு பிக் ஃபோர் ஃபேர்ம்ல நான் சீனியர் மேனேஜரா இருக்கிறேன். என்னோட முக்கியமான வேலையே வந்துட்டு எப்படி வந்து ஆப்டிமைசேஷன் பண்ணலாம், எப்படி வந்து அந்த கம்பெனியோட ஆப்ரேஷனல் காஸ்ட்டை வந்து கம்மி பண்ணலாம், ஐடி மூலமா அது எப்படி பண்ணலான்றதான் என்னோட வேலை எனக்கு. ஸோ அதனால நீங்க கேட்ட உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு இந்த டாபிக் பத்தி பேச போறோன்றதுனால. உங்களுக்கும் Tamil Kelvi சொந்தங்களை சந்திக்கிறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி எனக்கு.
ரொம்ப நன்றி. இப்போ இதுல தமிழ்நாடு முதலமைச்சர் அமெரிக்கா வந்திருந்தார், இப்போ தமிழ்நாடு திரும்பி விட்டார் இன்றைக்கு.
அவருடைய வருகையால் என்ன பலன்? ஏற்கனவே இங்க இருக்கக்கூடிய நிறுவனங்களை தான் அவர் போய் பார்த்தாரு, இப்படி எல்லாம் கேள்விகள் வைக்கப்படுகிறது. ஒரு கட்சிக்கு அப்பாற்பட்டு ஒரு மென்பொருள் துறையில் பணியாற்றக்கூடிய ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்தவர் இது குறித்து பேசினால் நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. அதனாலதான் நான் உங்களோடு இதை பேசலாம்னு நினைச்சேன். என்னெல்லாம் நன்மைகள் நடக்கும், இளைஞர்களுக்கு என்ன வேலைவாய்ப்பு கிடைக்கும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா, கண்டிப்பா. உங்களுக்கு தெரியும் நம்ம கட்சி சார்பு இல்ல. நம்ம ஜென்ரலா நம்ம வந்து தமிழ்நாட்டுல காமராஜ் முதற்கொண்டு, எம்ஜிஆர் முதற்கொண்டு, கலைஞர்ல இருந்து ஜெயலலிதா அவர்கள்ல இருந்து இப்போ மு.க. ஸ்டாலின் அவர்கள் வரைக்கும் நம்ம எல்லாரோட கான்ட்ரிபியூஷனும் இருக்குது. அதை நான் உண்மையாவே நம்புறேன். நான் வந்து ஒரு 2 விதமா அதை பிரிக்க விரும்புறேன். இப்ப இன்வெஸ்ட்மெண்ட்னு நீங்க பாத்தீங்கன்னா ஆல்ரெடி தமிழ்நாட்டுல நிறைய கம்பெனிஸ் இருக்குது. ஸோ இந்த கம்பெனிஸ்ல வந்துட்டு நிறைய ஒரு 75% அதை வேலை பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் வேலை பண்றாங்க. ஆனா இப்போ வந்திருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா நிறைய டைவர்சிபிகேஷன். அதாவது ஒரு 7,000 கோடி முதலீடு இருந்துச்சுன்னா அந்த 7,000 கோடி எங்கெங்கிருந்தெல்லாம் வருது அப்படின்ற விஷயங்கள் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்திருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு ஐடில வந்து ஒரு 3 to 4 முக்கியமான ஏரியால வருது. ஒன்னு வந்துட்டு IoT, internet of things, ரெண்டாவது வந்து செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரீஸ், மூணாவது வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இதுதான் வந்து கோர் ஃபோக்கஸா இருக்குது. இது மட்டும் இல்லாம குளோபல் கேப்பபிலிட்டி சென்டரும் அமைக்க போறாங்க. ஸோ இந்த இது பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கே இது ஒரு புது மாடலா நான் பாக்குறேன். இது வந்து ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜா நான் பாக்குறேன். ரெண்டாவது பெரிய விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த தொழிற்சாலைகளோ இந்த கம்பெனிஸோ எங்க வருது அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயமா பாக்குறேன். ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப கேட்டர்பில்லர் அப்படின்ற ஒரு கம்பெனி இருக்குது. அவங்க வந்து மேனுஃபேக்சரிங் ஜாப்ஸ் வந்து கிரியேட் பண்ண போறாங்க. அது வந்து பாத்தீங்க அப்படின்னா கிருஷ்ணகிரிலையும் செங்கல்பட்டுலையும் வருது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஜாபில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரி இருக்குது. அது வந்து திருச்சியில வந்துட்டு அமைக்க போறாங்க. ராக்வெல் ஆட்டோமேஷன் சொல்லிட்டு அவங்க ஒரு 650 கோடிக்கு மேல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. அது எங்கன்னு பாத்தீங்கன்னா காஞ்சிபுரத்துல. ஜாபில்னு சொன்னது அது வந்து ஒரு 2000 கோடி. அதுக்கப்புறமா கேட்டர்பில்லர்ன்றது ஆல்மோஸ்ட் ஒரு 2500ல இருந்து 3000 கோடி வரைக்கும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ நம்ம எந்த இண்டஸ்ட்ரியில இன்வெஸ்ட் பண்றோன்றது புதுசு, எங்கெங்கெல்லாம் பண்றோன்றது புதுசு. தமிழ்நாடு முழுமைக்கு இது கொண்டு போறதும் ஒரு புது விதமான அட்வான்டேஜா பாக்குறேன். ஏற்கனவே இருக்கிற கம்பெனி பேபாலா இருக்கட்டும், மைக்ரோசாஃப்டா இருக்கட்டும், கூகுளா இருக்கட்டும், அந்த கம்பெனிஸ்ல என்ன மாதிரியான வேலைகள் பண்ண போறாங்கன்றதை நான் முக்கியமா பாக்குறேன். ஃபார் எக்ஸாம்பிள் கூகுளோட பேசினது வந்து எப்படி ஏஐ வந்துட்டு நம்ம வந்து சென்னை.ai அதை எப்படி முன்னேற்றலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆஸ்பெக்ட்ல MOU sign பண்ணியிருக்காங்க. மைக்ரோசாஃப்ட்ல பாத்தீங்கன்னா ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு ஏஐ மூலமா எப்படி படிப்பை எளிதாக்கலாம்னு பாக்குறாங்க. ஸோ இருக்கிற சில கம்பெனிஸோட MOU பண்ணியிருக்கிறாங்க. ஆனா இது எக்ஸ்பான்ஷனா இருக்குது, புது செக்டார்ல எக்ஸ்பான்ஷனா இருக்குது, புது ஊர்கள்ல எக்ஸ்பான்ஷனா இருக்குது. ஸோ அதுதான் நான் வித்தியாசமாகவும் ரொம்ப முக்கியமானதாகவும் பாக்குறேன்.
எஸ், இப்ப நீங்க சொல்லுகின்ற பொழுது இந்த ஏஐ பற்றி பேசுனீங்க, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இங்கேயும் இப்போ இந்த ஏஐ பற்றிய விழிப்புணர்வு கொஞ்சம் வர தொடங்கி இருக்கிறது. ஏஐ அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி பரவலாக அங்கங்க பேசப்படுகிறது. ஆயினும் கூட அந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை பற்றிய ஒரு ஆழமான புரிதல் இன்னமும் இங்க இருக்கக்கூடிய இளம் தலைமுறைக்கு பெரிய அளவுல வரல அப்படின்னு தான் எனக்கு தோணுது.
ஓகே.
ஏஐ அப்படிங்கிறது எந்த அளவிற்கு முக்கியமானது? ஏஐ பற்றி இன்னைக்கு அந்த முதலீடுகளை ஈர்த்து வருகிறார் தமிழ்நாடு முதலமைச்சர் அப்படின்னு சொன்னா, அது பாரதூரமாக இன்னும் சில பல ஆண்டுகளுக்கு பிறகு எத்தனை பேருக்கு அது வந்து பலனளிக்கக்கூடியதாக இருக்கும்? ஏஐ தான் ஃபியூச்சர் அப்படிலாம் சொல்றாங்களே, அது உண்மையா? அது எந்த அளவிற்கு ஏஐ அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதுன்னு நினைக்கிறீங்க?
ஏஐ ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு ரோல் வந்து ப்ளே பண்ணுதுன்னு. உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டோட சொன்னா ஈஸியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ வந்து உங்களோட வீடியோ ஒண்ணு நான் பார்த்தேன். நீங்க ஒரு கார்ல போனீங்க. அந்த கார்ல வந்து டிரைவரே இல்ல. அந்த காரே ஓட்டிட்டு போச்சு.
ஆமா.
அப்ப வந்துட்டு நீங்க மொத மொத நீங்க கார் நீங்க எப்படி ஓட்டி பழகிருப்பீங்கன்னா, நீங்க ஒரு டிரைவிங் ஸ்கூல் போயிருப்பீங்க. அந்த டிரைவிங் ஸ்கூல்ல உங்களுக்கு சொல்லிக் குடுத்திருப்பாங்க. கியர் இப்படி போடணும், கிளட்ச இப்படி விடணும், ஸ்டீரிங்க இப்படி திருப்பணும், இந்த மாரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு சொல்லிக் குடுத்திருப்பாங்க. இப்போ அந்த இடத்துல ஒரு ஹியூமனுக்கு பதிலா ஒரு ரோபோட் இருந்தான்னா, எப்படி வந்து வொர்க் ஆகும்ன்றது தான் ஏஐயோட அடிப்படை. அப்படின்னா வந்துட்டு there are ஒரு சில விஷயங்கள வந்துட்டு நீங்க ஈஸியா பண்ணிரலாம். ஃபார் எக்ஸாம்பிள் சிக்னல் இருக்குது. சிக்னல பார்த்து ரெட்னா நில்லு, கிரீன்னா போ, எல்லோனா ஸ்லோ பண்ணிக்கோ அப்படின்றத நீங்க அந்த பாட்டுக்கு சொல்லிக் குடுத்துறலாம். ஆனா அது இல்லாம வந்துட்டு பக்கத்துல ஒரு வண்டி வந்தா எப்படி பிஹேவ் பண்ணணும், எப்ப பிரேக் போடணும், எப்ப போடக்கூடாது, இந்த மாதிரியான விஷயங்கள் கத்து தரத்துக்கு அந்த பாட்டை நம்ம ட்ரெயின் பண்ணுவோம். அந்த பாட்டை நம்மளே எல்லாமே சொல்லிட முடியுமானா முடியாது.
ஓகே.
அப்ப என்ன பண்ணுவோம் அப்படின்னா, சிச்சுவேஷன்ஸ் அண்ட் சினாரியோஸ்ன்னு சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இடத்துல ஒரு டிராபிக்ல வந்து ஒரு கேமரா இருக்குதுன்னா, அந்த கேமராவோட ஃபீட் எடுத்து இந்த பாட்டுக்கு நம்ம கொடுக்கலாம். மெஷின் லாங்குவேஜ் அப்படின்ற ஒரு டெக்னிக் மூலமாக இந்த பாட்டால போயிட்டு முழுக்க அதை படிச்சுக்க முடியும். படிச்சு, ஓ ஓகே, அப்ப இந்த கார் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்துச்சு, இந்த டிரைவர் வந்துட்டு பிரேக் போட்டாரு, இந்த டிரைவர் வந்து ஒரு லேன் சேஞ்ச் பண்ணாரு, இல்ல இந்த டிரைவர் வந்துட்டு தெரியாம இடிச்சிட்டாரு, அப்ப நம்ம பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரியான பல சூட்சமங்களை வந்துட்டு இந்த பாட்டுக்கு வந்துட்டு நம்மளும் ட்ரெயின் பண்ணலாம். செகண்ட் வந்துட்டு பல சினாரியோஸ் மூலமா அதுவாகவும் படிக்க வைக்கலாம். இப்படி படிக்கும் போது அது ஒரு இன்டெலிஜென்ட் டிசிஷன் மேக்கிங் சிஸ்டமா அதை உருவாக்குறோம் நம்ம. ஸோ அந்த மாதிரி உருவாக்கும் போது இந்த என்ன ஆயிடுது அப்படின்னா, உங்களோட ஃபால்ட்டோட லெவல் வந்து நம்பர் ஆஃப் மிஸ்டேக்ஸ் வந்து கம்மியாயிட்டே வரும். ஸோ ஒரு சில இண்டஸ்ட்ரீஸ்ல வந்து ரொம்ப ஈஸியா பண்ணிடலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க நம்ம வீட்டுக்கு வரும்போது பார்த்துருப்பீங்க, நம்ம வீட்டுல ஒரு வேக்யூம் கிளீனர் இருக்குது. அந்த வேக்யூம் கிளீனர் அதுவா போயிட்டு கிளீன் பண்ணிட்டு வந்துடும்.
ம்.
முதல்ல வீட்டை மேப் பண்ணிடும். மேப் பண்ணதுக்கு அப்புறமா ஓகே, நான் முதல்ல இந்த ரூமுக்கு போகணும், இந்த இடத்துல வேக்யூம் பண்ணணும், அடுத்தது வந்து இந்த ரூமுக்கு போகணும், இங்க வேக்யூம் பண்ணணும். இதுல வந்து உங்களுக்கு வந்துட்டு ஒரு சின்ன தவறு நடந்தாலும் ஒரு இடத்துல பெருக்காட்டியுமே பிரச்சனை கிடையாது. ஆனா டிரைவிங் மாதிரியான விஷயங்கள்ல வந்துட்டு நிறைய இம்பாக்ட்ஸ் இருக்கு. தவறான ஒரு முடிவு அந்த கார் எடுத்துச்சுன்னா நம்மளுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. ஸோ அந்த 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 பாட்டை வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ட்ரெயின் பண்றோமோ, அந்த பாட்டுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ டேட்டா இருக்குதோ, அந்த டிசிஷன் மேக்கிங் ப்ராசஸை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து சிம்பிளிஃபை பண்றோமோ, அவ்வளோக்கு எவ்வளோ அந்த பாட் வந்து எஃபிஷியண்டா இருக்கும். ஸோ இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா, நீங்க பாக்குற எல்லாத்துலயுமே உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ ஐஓடி, இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ்ன்னு சொல்றாங்களே, நீங்க கட்டுற ஸ்மார்ட் வாட்சா இருக்கட்டும், இல்லாட்டி ஒரு ஃபோன் பேவா இருக்கட்டும், இல்லாட்டி வந்துட்டு உங்களோட ஸ்மார்ட் வாட்சஸ், ஃபோன்ஸ், எல்லா இடத்துலயுமே அந்த இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ் ஐஓடி தான் இருக்குது. ஸோ சம்மரைஸ் பண்ணி சொல்லணும் அப்படின்னா வந்துட்டு பல இடங்கள்ல இருந்து வரக்கூடிய சோர்ஸ், நம்ம கார் எக்ஸாம்பிள் சொன்னோம்னா டிராபிக் சிக்னல் ஒரு சோர்ஸ், ட்ரோன்ல இருந்து வரக்கூடிய டிராபிக் அப்டேட்ஸ் ஒரு சோர்ஸ், எக்ஸிஸ்டிங் டேட்டா ஒரு சோர்ஸ், கார்ல இருக்கிற கேமரால இருந்து வரக்கூடிய ஃபீடு ஒரு சோர்ஸ், இந்த மாதிரி பல தரப்பட்ட தகவல்களை ஒன்றிணைச்சு அதை ப்ராசஸ் பண்ணி என்ன டிசிஷன் எடுக்கணும்னு அந்த பாட்டை ட்ரெயின் பண்றோம் இல்லையா? இந்த மாதிரியான ஒரு டெக்னிக்கு பேரு தான் ஏஐ. ஸோ இப்போ வந்து இன்னும் ஒரு 5ல இருந்து 10 வருடங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பண்ற சாதாரண விஷயங்களே நம்ம வந்து ஏஐ வந்துட்டு உள்ள கொண்டு வந்துருவோம். இன்னொரு ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன், கொஞ்சம் பெரிய பதிலா இருக்கிறதுக்கு மன்னிச்சுக்கோங்க.
எஸ்.
ஆனா இப்ப வந்து முன்னாடி வந்து சாஃப்ட்வேர் தொழில வந்து பாத்தீங்கன்னா சாஃப்ட்வேர் நம்ம பேசுறோம். பட் ஜென்ரலா வந்துட்டு நான் ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி சொல்றேன், இது இவ்வளவு சிம்பிள் கிடையாது. பட் இப்ப நம்ம வந்து ஒரு பேங்க் இருக்குது, ஒரு பேங்க்ல வந்து நம்மளுக்கு ஒரு அக்கௌண்ட் இருக்குன்னா நீங்க பேங்க்ல லாகின் பண்ணுவீங்க, காசை ஒருத்தருக்கு அனுப்புவீங்க, திருப்பி வாங்குவீங்க. நம்ம இவ்வளவுதான் பண்ணுவோம் இல்லையா? ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய இது இருக்குது. ஒரு லாகின் பேஜ் பாத்தீங்கன்னாலே ஒரு லாகின் பேஜ் டெவலப் பண்றதுக்கு ரிக்குவயர்மெண்ட்னு ஒன்று எழுதணும், என்ன பண்ணணும் அப்படின்றது. அதை நம்ம டெஸ்ட் பண்ணணும். டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்துட்டு ரைட்டான யூசர் நேம் ரைட்டான பாஸ்வேர்ட் கொடுத்தா உள்ள போகணும். ஆனா நீங்க வந்து அதை மட்டும் நீங்க டெஸ்ட் பண்ண முடியாது. ஒரு ரைட்டான யூசர் நேம் ராங்கான பாஸ்வேர்ட் கொடுத்தா உள்ள போக கூடாது, அதையும் நீங்க டெஸ்ட் பண்ணுவீங்க. அப்ப ராங்கான பாஸ்வேர்ட் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் பெர்முடேஷன் காம்பினேஷன்ஸ்ல அந்த சிஸ்டம் கரெக்டா இருக்குதான்னு நீங்க டெஸ்ட் பண்ணுவீங்க.
ஓகே.
இந்த வேலை வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி முழுக்க மேனுவலா இருந்துச்சு. அதாவது ஒருத்தர் மேனுவலா உட்காந்து ஒரு யூசர் நேம் பாஸ்வேர்ட் டைப் பண்ணி ஒர்க் ஆகுதா இல்லையான்னு செக் பண்ணுவாரு. ஆனா இப்ப இதுக்கு வந்துட்டு ஏஐ கொண்டு வந்துட்டோம்.
ம்.
அப்ப சாஃப்ட்வேர்ல ஆல்ரெடி ஆட்டோமேஷன் தான் இருக்குது. அதை ஏஐ மூலமா ஒரு லாகின் பேஜ்னா ஏஐ கிட்டவே சொல்லிடும், இந்த லாகின் பேஜ் மாதிரி இதை நீ டெஸ்ட் பண்ணி கொடுத்துரு அப்படின்னா ஏஐ போகும். ஓ, இந்த யூசர் நேம் பாஸ்வேர்டு இதை வச்சுக்கோ, ஒர்க் ஆகுது இல்லைன்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு 3 பேர் செஞ்ச வேலையை இந்த ஏஐயே வந்து பண்ணிரும். அப்போ நம்ம இது வரைக்கும் ஒரு 20 வருஷமா பார்த்துட்டு இருந்த வேலையில இருந்து நம்ம எக்யூப் பண்ணிக்கணும்னா நம்ம ஏஐ படிக்கணும். ஸோ அதனால வந்து சாஃப்ட்வேர்க்குள்ளேயும் உங்களுக்கு ஏஐயோட பயன் இருக்குது.
ஓகே.
பியாண்ட் சாஃப்ட்வேர் உங்க டே டு டே லைஃப்லயும் ஏஐயோட பயன் வந்துட்டு ஜாஸ்தி இருக்க போகுது. ஸோ அதனால ஏஐ வந்து ரொம்ப முக்கியம்.
ஓகே. ஓகே. இந்த ஜிசிசியை பத்தி நீங்க பேசுனீங்க, குளோபல் கேப்பபிலிட்டி சென்டர், அதை பத்தி நம்ம பேசணும்.
கண்டிப்பா.
அதுக்கு முன்னாடி இயல்பாக எழக்கூடிய சந்தேகம், இந்த கணினி வருகின்ற பொழுதே ஒரு எதிர்ப்பு ஆங்காங்கே வந்துச்சு.
ம். ம்.
கணினி எல்லாம் கணினி மயப்படுவதால் வேலை வாய்ப்பு பறிபோகும், மனித மனிதனுக்கான வேலை குறையும் அப்படிங்கிற மாதிரி சில எதிர்ப்புகள் தொடக்க காலத்துல இருந்துச்சு.
ம். ம்.
ஆனால் அதன் பிறகு அதுவே ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்.
கண்டிப்பா,
இப்போ வந்து 3 பேர் செய்யக்கூடிய வேலையை ஒரு ஏஐ செய்யுது அப்படின்னா, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செய்யுது அப்படின்னு சொன்னா, இப்ப நான் பயணித்த அமெரிக்காவில் நான் பயணித்த அந்த டிரைவர் இல்லாத கார் வேமோ, அந்த டிரைவர் இல்லாத கார் பாத்தீங்கன்னா எனக்கு எழுந்த முதல் கேள்வி, அப்ப டிரைவர்களுக்கு வேலை வாய்ப்பு என்ன ஆகும் அப்படிங்கிறதா என் பார்வையில் எழுந்த கேள்வி.
கண்டிப்பா.
ஓட்டுநர்களுக்கான வேலை வாய்ப்பே இருக்காது அப்படிங்கிற பயம் எனக்கு வந்துச்சு. நீங்க சொல்ற மாதிரி எல்லாம் ஏஐ அப்படின்னு சொன்னா அது வந்து வேலை வாய்ப்பை பாதிக்குமா?
பாதிக்கும்ண்ணே.
ம்.
நம்ம உடைச்சு பேசலாம். கண்டிப்பா பாதிக்கும்.
ம்.
ஆனா அந்த பாதிப்புக்கு ஏத்த மாரியான புது விதமான வேலைவாய்ப்புகள் வந்துட்டு உருவாயிடும். நீங்க வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க ஒரு பேங்க் போயிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க வந்துட்டு பேங்க் போனீங்கன்னா, நீங்க வந்து ஒரு பாஸ்புக் வச்சிருப்பீங்க. ஒருத்தர் வந்துட்டு உங்க அக்கவுண்ட்ல போயிட்டு மேனுவலா உங்க அக்கவுண்ட்ல எவ்வளோ பணம் இருக்குது அப்படின்றத வந்துட்டு ஒரு பர்ட்டிகுலர் பேங்க்ல மட்டும் தான் இருக்கும்.
ம்.
ஒரு லெட்ஜர்ல போவாரு. அந்த பேங்க்ல நீங்க எவ்வளோ பணம் போட்டிருக்கீங்கன்னு பார்ப்பாரு. அந்த பணத்த வந்து உங்களுக்கு என்ட்ரி போட்டு குடுப்பாரு. நீங்க பணம் எடுத்தீங்கன்னா மேனுவலா டெபிட் பண்ணி குடுப்பாங்க. அப்ப உங்களால வந்து பல விஷயங்கள் பண்ணியிருக்க முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப நீங்க யுஎஸ்க்கு வரும்போது உங்களோட கிரெடிட் கார்டு தான் நீங்க யூஸ் பண்ணீங்க. அது எப்படி சாத்தியமாச்சு? ஒரு 20 இயர்ஸ்க்கு முன்னாடி உங்களால உங்க கிரெடிட் கார்டே நீங்க யூஸ் பண்ணியிருந்திருக்க முடியாது இல்லையா? அந்த மாரியான உங்களோட பயன்பாடு வந்து வேற மாரி மாறிட்டே இருக்கும்.
எஸ்.
சோ அதனால வந்துட்டு ஏஐனால இருக்கிற வேலைய அப்ஸ்கில் பண்ணாதவங்களுக்கு வேல போகறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னா, கண்டிப்பா இருக்குது. ஆனா புதுவிதமான வேலைவாய்ப்புகள் வந்து உருவாகும். ரொம்ப சிம்பிளா சொல்றேன். நீங்க கேட்ட கேள்வி டிரைவர் கேள்வியே சொல்றேன். ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடியோ, ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடியோ, நம்ம வந்து டாக்ஸியே ரொம்ப பெரிய அரிதான விஷயமா இருந்துச்சுல்ல. ஆனா இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப ஊபர், ஓலா அந்த மாரியான டாக்ஸி இருக்கு இல்லையா? அது ஒரு ஆப்லயே நம்ம கண்ட்ரோல் பண்றோம். சோ டெக்னாலஜி அண்ட் சர்வீசஸ் அது 2ம் ஒண்ணு சேரும்போது, புது புது வேலைவாய்ப்புகளும் உருவாகுங்க. சோ அதனால வந்துட்டு இப்ப வந்து நம்ம நம்ம பண்ற வேல போயிருமான்னா போகும்.
ஓகே.
ஆனா புது வேலைவாய்ப்புகள் உருவாகும்போது, அந்த புது வேலைவாய்ப்புகளுக்கு 100% நீங்க வந்து உங்கள எக்யூப் பண்ணிக்கணும்.
அந்த வேலைக்கு நம்மள ஆயத்தப்படுத்திக்கணும். எஸ். Okay, okay.
So
அந்த வேலைக்கு நம்மளை நாம எக்யூப் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது. எஸ். அது ஒரு நம்பிக்கையான ஒரு பதில்.
ஆமா.
ரொம்ப லாஜிக்காவும் நீங்க சொல்றது கரெக்ட் தான். எஸ், அப்கோர்ஸ். இன்னைக்கு வந்து உணவு டெலிவரி பண்றதுல இருந்து எல்லாத்துலயும் வந்து ஆன்லைன் வந்தாலும் உணவு டெலிவரி பண்றதுக்கு ஒரு வேலை வந்துடுச்சு இல்ல.
<laughs>
ஸோ அதன் மூலம் சம்பாதிக்கிறாங்க கணிசமான.
ம்.
ஸோ எல்லா இடத்துலயும் அது தேவைப்படுகிறது. அதையும்
நான் இன்னும் இன்னும் ஒரே ஒரு கருத்து மட்டும் நான் சொல்லிக்கிறேனே. இப்ப நீங்க வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய விஷயங்கள் இருக்குது இல்லையா?
எஸ்.
நீங்க ஆட்டோமேஷன் is inevitable. அதாவது நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு புது டெக்னாலஜியோ, இல்ல புது ஆட்டோமேஷனோ வர்றது தான் வந்து உலகத்துக்கு நல்லது.
ம்.
நான் வந்துட்டு ஒரு ஒரு போன வாரம் தான் ஒரு புக் ஒண்ணு படிச்சுட்டு இருந்தேன். ஐயா எழுதின பெரியாரின் பொருளாதார சிந்தனைகள் அப்படின்ற ஐயாவோட ஒரு புஸ்தகம் படிச்சிருந்தேன். அப்ப அவர் வந்து அதுல ஒரு கருத்து வந்து ரொம்ப ஆழமா சொல்லியிருந்தார். 2 கருத்து சொல்லியிருந்தாரு. ஒண்ணு வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா வந்துட்டு, இப்ப இந்தியன்ஸோட பொருளாதார வளர்ச்சி கம்மியா இருக்கிறதுக்கான காரணம், நம்ம நிறைய வந்து உழைப்பின் மேல நம்ம ரொம்ப பெரிய ஒரு மதிப்பு வச்சிருக்கிறோம். உழைப்பு தப்புன்னு சொல்ல வரல, ஆனா உடல் உழைப்பின் மீது நம்ம ரொம்ப பெரிய மரியாதை வச்சிருக்கிறோம். அவர் எப்படி கம்பேர் பண்றாரு அப்படின்னா, ஒரு விவசாயி காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் தோட்டத்துல வேலை பார்த்தோம்னா 2 அணா 3 அணா சம்பாதிக்கிறாரு. அதுவே வந்து ஒரு மெட்ராஸோ மதுரையில இருக்கிற விவசாயி கூட சம்பாதிக்கிறாரு. அமெரிக்கால இருக்கிறவர் நிறைய மிஷின்ஸ் யூஸ் பண்றதுனால இன்னும் ஜாஸ்தி சம்பாதிக்கிறாரு. அப்ப உங்களோட இவென்ச்சுவல் கோல் வந்துட்டு நிறைய ஆட்டோமேட் பண்ணி உடல் உழைப்பை கம்மி பண்றது, அப்புறமா வந்து அறிவு சார்ந்த தொழில்கள் வந்து பண்றது, அந்த டெவலப்மெண்ட் வந்து இருந்துதான் ஆகும். இப்போ நான் வந்து நீங்க முதல்ல கேள்வி கேட்டீங்க இல்லையா, இப்போ முதல்வரோட பயணத்தினால என்ன பலன்ட்டு, இதுதான் நான் பயன் நினைக்கிறேன்.
ஓகே.
இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1 மினிட்ல சொல்லிடுறேன். இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4-5 இன்ஸ்டன்ஸ் வந்து ரொம்ப முக்கியமா நான் பாக்குறேன். ஒண்ணு வந்துட்டு இப்ப காமராஜர் வந்துட்டு ஒரு ஆரம்ப பள்ளிக்கூடங்களை வந்து ஒரு சோசியலைஸ் ஆக்கி ஒரு சாப்பாடு போட்டு உள்ள கொண்டு வந்தாருன்றது நல்ல ஸ்டார்டிங் பாயிண்ட். அடுத்து எம்ஜிஆர் அவர்கள் பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு 10th அப்புறமா பியூசின்னு இருக்கிறத வந்துட்டு எடுத்துட்டு தனி காலேஜுக்கு போகாம டிராப் அவுட்ஸ் நிறைய இருக்காங்கன்னு சொல்லிட்டு 11th 12th கொண்டு வந்தது அடுத்த இம்ப்ரூவ்மெண்ட். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா செல்ஃப் ஃபினான்ஸ் காலேஜஸை வந்துட்டு லிபரலைஸ் பண்ணி விட்டு நிறைய இன்ஜினியர்ஸ் உருவாக்குனது கலைஞரோட மிகப்பெரிய சாதனை. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா குளோபலைசேஷனை ஒட்டி ஐடிக்கு ஒரு மார்க்கெட் இருக்குதுன்ட்டு ஐடிக்கு ஒரு பாலிசி 96ல போட்டு டைடல் பார்க்கை கட்டி ஐடிக்கு தனி ஒரு மினிஸ்ட்ரி போட்டு ஐடி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்து எங்களெல்லாம் அமெரிக்கா அனுப்புனது ஒரு மிகப்பெரிய உச்சமா பாக்குறேன். அப்போ அடுத்த 20 வருஷத்துல நம்மளை தயார்படுத்தணும்னா நம்மளுக்கு வந்துட்டு ஒரு 4 விஷயம் சொல்லுவோம் இல்லையா. ஒண்ணு வந்துட்டு we need resources, அதாவது ஹியூமன் ரிசோர்சஸ், அதாவது மனித வளம்.
மனித
மனித வளம். ரெண்டாவது வந்துட்டு அப்ஸ்கில்லிங் அண்ட் ட்ரைனிங். இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம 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 திராவிட மாடல் அரசு இருக்கிற நான் முதல்வன் திட்டமா இருக்கட்டும், இல்லாட்டி பிள்ளைங்களை வந்து ஒரு வெளிநாட்டு டூர் கூட்டு போறதா இருக்கட்டும், இல்லாட்டி யூனிவர்சிட்டிஸோட டைஅப் பண்றதா இருக்கட்டும், புதுவிதமான ட்ரைனிங் கொடுக்கறதா இருக்கட்டும், அந்த அப்ஸ்கில்லிங் அண்ட் ட்ரைனிங்கும் நம்ம பண்றோம். நம்ம வந்துட்டு ஹியூமன் ரிசோர்சஸ் வந்து இன்ஜினியரிங் காலேஜஸ் மூலமாகவும் டெக்னாலஜி கம்பெனிஸ் மூலமாகவும் எனேபிள் பண்ணிட்டோம். அடுத்தது வந்துட்டு அவங்களை அப்ஸ்கில் அண்ட் ட்ரெயின் பண்றோம். மூணாவது வந்துட்டு அவங்களுக்கான வேலை வாய்ப்புகளும் உருவாக்குறோம். ஸோ இந்த ப்ராசஸ் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்க கம்பெனியை மட்டும் கொண்டு வந்து ஆள் இல்லாட்டியும் நீங்க சக்சஸ் ஆக முடியாது. கம்பெனியை கொண்டு வந்து ஆள் இருந்து அந்த ஆள் வந்து ட்ரெயின்டா இல்லாம இருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை. ஸோ கரெக்டான ஹியூமன் ரிசோர்சஸ், கரெக்டான அப்ஸ்கில்லிங் அண்ட் ட்ரைனிங், கரெக்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ், இதை மூணுத்தையும் நம்ம மேரி பண்ணும்போது தான் நம்ம சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறோம். ஸோ நீங்க முதல்ல கேட்ட கேள்விக்கு இது ஒரு எக்ஸ்டெண்டட் பதிலா எடுத்துக்கோங்க.
ஓகே. எஸ் எஸ், கண்டிப்பா. இந்த ஜிசிசி அது என்ன குளோபல் கேப்பபிலிட்டி சென்டர் அப்படிங்கிறத பற்றி வரிசையாக வரக்கூடிய செய்தி இந்த பயணத்தில் அது ரொம்ப அதிகமாக பேசப்படுகிறது. அதனுடைய பயன் என்ன?
அருமையான கேள்விண்ணே இது. இப்போ நிறைய பேர் வந்து நான் வந்து அந்த சில சில பேரோட பதிவுகள்லாம் பார்த்தேன். எனக்கு அதுல உடன்பாடு இல்லை அதுல எனக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா, அகைன் நான் ஒரு எக்ஸாம்பிளோட உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்போ சாஃப்ட்வேர் கம்பெனில என்ன வேலை பண்ணுவாங்கன்னு போய் கேட்டீங்கன்னா, அந்த பேட்டி போடுறவங்க எல்லாம் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம வந்து அமெரிக்காலயோ யூகேலயோ இந்தியாலயோ ஒரு நிறுவனம் இருக்குது, பேங்கா இருக்கலாம், ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனியா இருக்கலாம், ஒரு ஹாஸ்பிட்டலா இருக்கலாம். அவங்களோட ஆப்ரேஷன்ஸுக்கு ஒரு சாஃப்ட்வேர் வந்து டெவலப் பண்ணுவாங்க. அதை டெவலப் பண்றதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு டெவலப்மெண்ட் ஒரு வேலை இருக்கும், கோட் அடிக்கிறது, டெஸ்ட் பண்றது ஒரு வேலை இருக்கும், அது மேனேஜ் பண்றதுக்கு ப்ராஜெக்ட் மேனேஜர்ஸ் இருப்பாங்க. இந்த மாதிரி சில பல வேலைகள் இருக்கும். இப்போ கடந்த ஒரு 10 வருஷம் முன்னாடி வரைக்கும் அமெரிக்கால இருந்து இந்தியால பண்ணப்பட்ட வேலைகள் வந்து என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஏன் பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா, காஸ்ட் ஆஃப் லேபர் வந்து ரொம்ப கம்மி. மீனிங் இங்க ஒருத்தர் வந்து ஒரு மணி நேரத்துக்கு $100 வாங்குறாரு அப்படின்னா, இந்தியால அதே வேலையை நம்ம ஒரு $20 ஒரு மணி நேரத்துல வந்து பண்ணி கொடுத்துடலாம். அப்போ ஒரு மணி நேரத்துக்கு வந்து $80. ஸோ ஒரு கம்பெனியா நீங்க பார்க்கும்போது, எப்ப நான் காசை கம்மி பண்ணுமே அப்படின்னா, நீங்க இந்தியால போங்க, ஒரு கம்பெனி ஆரம்பிங்க, இந்த வேலையெல்லாம் வந்து ரிஸ்க் கம்மியான வேலைங்க, இது தப்பு பண்ணாலும் தப்பிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி வேலைங்க தான். இதை வந்துட்டு அவங்க நம்ம ட்ரெயின் பண்ணி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ஐடி ஜாபே எவ்வளவுதான் எஃபெக்டிவா இருந்தாலும் ஒரு லோ ப்ரொஃபைல் ஜாப்ஸா தான் நம்ம வந்து ஆரம்பத்துல இருந்துச்சு நம்மளுக்கு. அப்புறமா என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த வேலையை செஞ்சு செஞ்சு பழகி நம்ம நல்லா டெவலப் ஆயிட்டோம். இந்த குளோபல் கேப்பபிலிட்டி சென்டர் வந்து முக்கியமா வந்து ஒரு 2 விஷயம் பண்றாங்க. இன்னோவேஷன் அண்ட் R&D அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இன்னோவேஷன்னா என்ன அப்படின்னா, ஒரு பேங்க் இருக்குது. இப்ப நீங்க கேட்டீங்க இல்லையா, இப்ப வந்துட்டு இப்ப ஃபேஸ்புக் இருக்குது. ஃபேஸ்புக் ஆல்ரெடி நிறைய காசு சம்பாரிச்சிட்டாங்க. ஆனா எப்படி வந்து ஃபேஸ்புக் புது புது ஃபீச்சர்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டே இருக்காங்கன்னு பாத்தீங்களா? அது வந்து ஒருத்தனுக்கு ஒரு நைட் காலையில வந்துட்டு யோசிக்கிற ஐடியா மட்டும் கிடையாது. இதுக்கு ஒரு டீம் வந்து வேலை பார்ப்பாங்க. அந்த டீமுக்கு வந்து சப்ஜெக்ட் தெரிஞ்சிருக்கணும், மார்க்கெட் ரிசர்ச் பண்ண தெரிஞ்சிருக்கணும், டெக்னாலஜி தெரிஞ்சிருக்கணும். இந்த விஷயங்கள்லாம் ஒரு டீம் தெரியும் போது, ஓகேப்பா ஃபேஸ்புக் இருக்குது, இன்ஸ்டாகிராம் இருக்குது, ட்விட்டர் இருக்குது, இத்தனை சோசியல் மீடியா பிளாட்ஃபார்மை எப்படி நான் ஃபேஸ்புக் வந்து நம்பர் 1 இடத்துக்கு கூட்டு போவேன் அப்படின்ற மாதிரியான ஒரு ரிசர்ச் வந்து நடந்துகிட்டே இருக்கும். அந்த ரிசர்ச் பண்ணிட்டே இருந்தாதான் வந்துட்டு ஃபேஸ்புக்கால மேல இருக்க முடியும். அப்ப அந்த ரிசர்ச் பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டிக்கு வந்து என்னென்ன வேணும்னா, முன்னாடி சொன்ன மாதிரி ஹியூமன் ரிசோர்சஸ், அப்ஸ்கில்டு டெக்னாலஜி தெரிஞ்சவங்க, அதுக்கான நாலேஜ் கேபிட்டல் உள்ளவங்க, இதை மூணுத்தையும் இந்தியா மாதிரியான ஒரு ஹப்ல வந்து போட்டோம் அப்படின்னா அந்த டீம் வந்து they will focus on innovation, research and development, புது புது சர்வீசஸ் என்னென்ன ஆஃபர் பண்ணலாம், இது எல்லாம் பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டி வந்து தான் வந்து ஜிசிசில வந்து பண்ணுவாங்க குளோபல் கேப்பபிலிட்டி சென்டர்ல. நான் இதை ஏன் முக்கியமா பாக்குறேன்னா, ரொம்ப நாளா நம்ம மேல ஒரு கருத்து இருக்கு, நம்ம வந்து நல்லா வேலை செய்வோம், ஆனா நம்ம வந்து முதலாளிகளாக மாட்டோம், இன்னோவேட்டர்ஸா இருக்க மாட்டோம்னு சொல்லிட்டு அந்த கேப்பை தான் இந்த ஜிசிசிஸ் வந்துட்டு ஃபில் பண்ணும். பிடிஆர் பழனிவேல்ராஜன் அமைச்சர் வந்துட்டு அதை பத்தி ரொம்ப ரொம்ப அருமையா வந்து ஃபெட்னால எக்ஸ்பிளைன் பண்ணாரு. என்ன சொன்னார்னா, நான் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியை கொண்டு வந்து ஒரு 3000 வேலை கிரியேட் பண்றதோட நான் வந்து ஒரு 30 பேர் 40 பேர் ஒரு எக்ஸ்ட்ரீம்லி டேலண்டட் ரிசர்ச்சர்ஸ் பண்ணனா இந்த 30-40 பேர் ஒவ்வொரு கம்பெனி ஆரம்பிப்பாங்க. ஸோ அதனாலதான் இந்த ஜிசிசி வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம். ஸோ அதனாலதான் வந்துட்டு முதல்ல ஒரு விமர்சனம் இருந்துச்சு இல்லையா, என்ன அந்த ஒரு 7000 கோடிக்கு இவ்வளவு சீனா அப்படின்ற மாதிரிலாம் பேசுறாங்க. அது தப்பு. அது என்னென்ன மாதிரி வேலைங்க கொண்டு வராங்க. இப்போ குளோபல் கேப்பபிலிட்டி சென்டர் கொண்டு வந்துட்டு ஒவ்வொன்றுத்துலயும் பாத்தீங்கன்னா 250 பேர், 300 பேர், 400 பேருன்ட்டு அஷூரன்ட் பண்றாங்க, ட்ரில்லியன் பண்றாங்க, இன்னும் 2-3 கம்பெனியோட பேசிட்டு இருக்கிறாங்க. மொத்தமா நம்ம வந்து ஒரு 500 பேர் கொண்டு வந்தாலும் there is a potential. இந்த 500மே 500 கார்பரேஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு. அதனால குளோபல் கேப்பபிலிட்டி சென்டர்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான அவசியமான விஷயம். அது வந்து ஒரு 20 வருஷத்துல அதோட பலன் வந்து இப்படி நாங்க இன்னைக்கு டைடல் பார்க்காலையும் ஐடி பாலிசியாலையும் அமெரிக்கால உட்காந்து பேசிட்டு இருக்கிறோமோ, 20 வருஷம் கழிச்சு இந்த மாதிரி ஒரு 2 லட்சம் பேர் 3 லட்சம் பேரு இருப்பாங்க. அதுக்கான முயற்சி தான் இந்த ஜிசிசி.
ஓகே, அதாவது இந்த குளோபல் கேப்பபிலிட்டி சென்டரை வந்து இப்ப தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர்றார் தமிழ்நாடு முதலமைச்சர், ரைட்?
ஆமா, ஆமா, ஆமா. இப்போ அஷூரன்ட்ல வந்து எம்ஓயு சைன் பண்ணிட்டாங்க. அது இல்லாம 2-3 கம்பெனிஸோடையும் ஜிசிசி எனேபிள் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. ஸ்பெசிஃபிக்கா அஷூரன்ட்ன்றது one of the biggest financial services and insurance companies, அவங்களே சைன் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கடுத்து நைக்கிலையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு கழிவுகள் கம்மியா போற மாதிரியான ஒரு ரிசர்ச் பிளஸ் ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட் பண்றாங்க. அப்புறமா வந்துட்டு கேட்டர்பில்லர் அதே மாதிரியான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான். ஜேபில்ல வந்து செமிகண்டக்டர், நான் உங்ககிட்ட முன்னாடி சொல்லிட்டு இருந்த ஏ இருக்குது இல்லையா, அது ஜேபில் வந்து ட்ரிச்சியில பண்றதை பத்தி பேசுறாங்களே.
Yes
இப்ப வந்து உங்களுக்கு ஒரு சாஃப்ட்வேர் மட்டும் போதாது இல்லையா, உங்களுக்கு சாஃப்ட்வேரோட உங்களுக்கு செமிகண்டக்டர்ஸ், மைக்ரோ சிப்ஸ் இதெல்லாமும் மேனுஃபேக்சர் பண்றோம். ஸோ மைக்ரோ சிப்போட பண்ணது அதுதான், ஜேபிஎலோட பண்ண எம்ஓயு அதுதான். ஒரு கம்பைண்டா ஒரு ஃபுல் சர்க்கிளா வந்துட்டு டெவலப் பண்ணி கொண்டு வந்ததுதான் நான் ரொம்ப பெரிய முயற்சியா பாக்குறேன். தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் அமைச்சர் டிஆர்பி ராஜாக்கும் ஐடி மினிஸ்டர் பிடிஆர் பழனிவேல்ராஜன் அவர்களும் ரொம்ப பெரிய வேலை பார்த்துருக்கிறாங்க. நான் வந்து கட்சி சார்பு இல்லாம சொல்றேன், ஒரு தமிழ்நாட்டுக்கு இதனால மிகப்பெரிய பலன்கள் வரும். அது புரியும் போது எல்லாம் நன்றி சொல்லுவாங்க. ஸோ விமர்சனங்களை பத்தி நம்ம பேச வேண்டாம்.
yes yes. ரொம்ப நன்றி ஜீவா. ஒரு சாதாரணமா ஒரு தென் மாவட்டத்துல பிறந்து வளர்ந்த நீங்க இன்னைக்கு அமெரிக்காவில் டாலஸ்ல நீங்க வந்து ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தில் மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கிறீர்கள் அப்படிங்கிறத நான் அறிவேன்.
கண்டிப்பா.
இந்த மாதிரி அங்க தமிழ்நாட்டிலிருந்து சாதாரண சின்ன சின்ன கிராமங்களில் இருந்து பிறந்து வளர்ந்த பலரும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய அந்த ஐடி பாலிசி குறித்த ஒரு தொலைநோக்கு பார்வையால் இன்றைக்கு வந்து அமெரிக்காவில் மிகப்பெரிய பொறுப்புகளில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது எனக்கு பர்சனலாவே தெரியும். ஸோ அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு தலைமுறை, அதோடு இல்லாமல் அடுத்த தலைமுறைக்கும் அதை எடுத்துச் செல்வதற்கு இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அதற்கான திட்டங்களை தொடங்கி இருக்கிறார் அப்படிங்கிறது பெருமளவில் பாராட்டுதலுக்குரியது. நேற்று ஒரு உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ஒரு இளைஞர் வந்து பேசுறாரு, யூபியை சேர்ந்த இளைஞர்.
தமிழ்நாடு முதலமைச்சர் எவ்வளவு தூரம் வந்து இன்னைக்கு யூஎஸ் போய் இழுத்துட்டு வர அந்த முதலீடுகளால, ஈர்த்து வரக்கூடிய அந்த முதலீடுகளால் தமிழ்நாடு எவ்வளவு பெரிய அளவுக்கு வளரப்போகுது அப்படிங்கிறத அவங்க தெளிவா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வட இந்தியாவும் கூட தமிழ்நாட்டுடைய வளர்ச்சியையும் தமிழ்நாடு முதலமைச்சருடைய பணிகளையும் புரிந்து கொள்ள தொடங்கி இருக்கிறது. தமிழ்நாட்டு இளைஞர்கள் இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இது அவர்களுக்கான திட்டங்கள், பயன்படுத்தி முன்னேற வேண்டும் அப்படிங்கிறத வலியுறுத்தி நாமும் நிறைவு செய்யலாம். ஜீவா, ரொம்ப எளிமையாக டெக்னாலஜியை வந்து எங்களுக்காக விளக்கினீர்கள். உங்களுடைய தொடர் பணிகளுக்கு மத்தியில உங்கள் வருகைக்கும் கருத்து பயிருக்கும் Tamil Kelvi சொந்தங்களின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றி.
மிக்க நன்றிண்ணே, வாழ்த்துக்கள்.
நிறைவு செய்யலாம் சொந்தங்களே. அருமை தம்பி ஜீவா அவர்கள் யூஎஸ்ல ஒரு பெரிய பொறுப்புல இருக்கிறாரு. நான் பர்சனலா அங்க போயிருக்கும் போது அவரை சந்திச்சு உரையாடி இருக்கிறேன். அடுத்த தலைமுறைக்கு அதை புரிய வைக்க வேண்டும் என்பதற்காக மிக எளிமையாக முதலமைச்சருடைய வருகை, அதனால் ஏற்படக்கூடிய இருக்கக்கூடிய பலன்களை நமக்கு விளக்கினார். இந்த மாதிரி அங்க ஏராளமான பேர் மிகப்பெரிய பொறுப்புகளில் இருக்கிறார்கள். அதுதான் திராவிட மாடல் சாதித்தது அப்படின்னே சொல்லலாம். நீங்களும் இந்த திட்டங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உள்ளிட்டவற்றை பற்றி அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் குழந்தைகளுக்கு அது சார்ந்த கல்விகளில் அவர்களுக்கு விருப்பம் இருக்கிறதா என்பதை அறிந்து, கொண்டு போய் திணிச்சிடாதீங்க, அறிந்து விருப்பம் இருந்தால் அது சார்ந்த கல்விகளில் அவர்களுக்கு வந்து வாய்ப்பளியுங்கள், முக்கியத்துவம் கொடுங்கள் என்பதெல்லாம் சொல்லி தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள். விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.